நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் kn Nehru வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டமன்ற தேர்தல் குறித்து நிகழ்த்தப்படும் ஒவ்வொரு ஆய்வும் கருத்து கணிப்புகளும் திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் நிறுவ மக்கள் உறுதி எடுத்துவிட்டதை காட்டுகின்றன என்று தெரிவித்துள்ளார். பெண்களின் இதயங்களை வெல்லும் போட்டியில் திமுக முன்னணியில் உள்ளது என தலைப்பிட்டு டெக்கன் கிரானிக்கல் கட்டுரை வெளியிட்டிருக்கிறது. அதில் சிறுபான்மையினர் மத்தியில் அதிமுகவின் அங்கீகாரம் சரிந்துள்ளது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி எழுபது முதல் எண்பது சதவீத சிறுபான்மையினர் வாக்குகளை பெற்று கூட்டணியின் வெற்றியை உறுதி செய்யும் என்று சமூகவியலாளர்கள் கருதுகின்றனர் என்று தெரிவித்திருப்பதை அமைச்சர் kn Nehru குறிப்பிட்டுள்ளார். திமுகவின் கூட்டணி கட்சிகள் இடம்பெற்றிருக்கும் இந்தியா கூட்டணி நாற்பத்தி ஐந்து சதவீத ஆதரவோடு முன்னிலையில் இருக்கிறது என்று இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் தெரிவித்திருக்கிறது. அதிமுக இடம்பெற்றிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவுதான் இருக்கிறது. வித்தியாசம் பனிரெண்டு சதவீதம் என்பதால் தொட முடியாத உயரத்தில் திமுக கூட்டணியை மக்கள் உயர்த்தி பிடிக்கின்றனர் என்றும் அமைச்சர் kn Nehru தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெறும் கூட்டணியாக திமுக அணி இருக்கிறது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலிலும் திமுக வெல்லும், அதனை கருத்து கணிப்புகளும் உறுதி செய்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்களின், குறிப்பாக பெண்களின் நம்பிக்கையையும் பேராதரவையும் பெற்று அசைக்க முடியாத அரசாக விளங்குகிறது திராவிட மாடல் அரசு. Dravida model two point O மீண்டும் அமைக்க தமிழ்நாட்டின் பெரும்பான்மை பெண்கள் முடிவெடுத்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் இருக்கும் மூன்று கோடிக்கும் மேற்பட்ட பெண்களின் நம்பிக்கையையும் ஆதரவையும் பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அடையப்போகும் வரலாற்று வெற்றியில் பெண்களுக்கு முக்கிய பங்கு இருக்கும் என்றும் அமைச்சர் kn Nehru தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பெண்களின் முன்னேற்றத்திற்கான தடைகள் எங்கிருந்தாலும் அதை ஒழித்து அவர்களது முன்னேற்ற பாதையை செழுமைப்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை திராவிட மாடல் அரசு தீட்டி இருக்கிறது என்றும் அமைச்சர் நேரு தெரிவித்துள்ளார். பெண்களின் வாழ்வாதாரத்தில் மட்டுமல்ல, அவர்களின் ஆரோக்கியத்திலும் அக்கறை கொண்டு கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்க தடுப்பூசி திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களை ஆதிக்கம் செய்ய நினைப்பவர்கள், துன்புறுத்த நினைப்பவர்களை கடுமையாக தண்டிக்க தமிழ்நாடு பெண்கள் துன்புறுத்தல் தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தவரும் முதலமைச்சர்தான் என்றும், பெண்களை முன்னேற்றும் திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடுதான் இருக்கிறது. இதுபோன்ற திட்டங்கள் பெண்கள் வாழ்வில் ஏற்படுத்தி வரும் மறுமலர்ச்சியைக் கண்டு வயிற்றெரிச்சலில் திரிபவர்கள் உண்மைகளை ஜீரணிக்க முடியாமல் அவதூறுகளை நாள்தோறும் அள்ளிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அமைச்சர் நேரு தெரிவித்துள்ளார்.
இதனையெல்லாம் தமிழ்நாட்டு பெண்கள் பொருட்படுத்துவதில்லை. தங்களுக்காக உழைக்கின்ற, தங்களுக்காக திட்டங்களை உள்ளன்போடு உயர்த்தும் நோக்கோடு செயல்படுத்தும் திராவிட மாடல் அரசே தொடர வேண்டும் எனும் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை பெண்கள் முடிவெடுத்து விட்டார்கள் என்றும், நாற்பத்தி ஐந்து சதவீதம் என்பதே கூட மிக குறைவான கணக்குதான் என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அடையப்போகும் வரலாற்று வெற்றி நிரூபிக்கும். அதற்கு திமுக ஆட்சியில் பயன்பெறும் பெண்கள்தான் மகுடம் சூட்டுவார்கள் என்றும் அமைச்சர் kn Nehru தெரிவித்துள்ளார்.